ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வார்த்தையை சொன்ன ஒரு மணி நேரத்தில் பணம் உங்களை தேடி வரும், பல லட்சம் பேர் சொல்லி பலனடைந்த ஒரு வார்த்தையை பற்றி தான், ஒரு சுவிட்ச் வேர்டை பற்றி தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதை எப்படி சொல்லணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விட்ச் வேர்டுனா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதுசு புதுசாக நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றாங்க, அவங்களுக்காக ஒரு சின்ன தெளிவு. எப்படி நம்மளுக்கு சமஸ்கிருதத்தில் மந்திர வார்த்தைகள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்திலும் சக்தி வாய்ந்த வார்த்தைகளுக்கு சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டை நாம் சொல்லும்போது நாம் அதனுடைய அர்த்தம் தெரிந்து சொன்னாலும் சரி, தெரியாமல் சொன்னாலும் சரிங்க, அதற்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி இந்த சுவிட்ச் வேர்டையும் ஒரு ஏஞ்சல் நம்பரையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த சுவிட்ச் வேர்டை எழுதலாம். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது, பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் நீங்கள் மற்ற மதத்தினர்கள் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கும். நீங்கள் இப்போ பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, நாங்கள் எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் நீங்கள் எழுதலாம். அதற்கு தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன், இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் இதை யார் வேண்டுமானாலும் நீங்கள் எழுதலாம். இந்த தொடர்ந்து நீங்கள் நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சுவிட்சு போட்ட மாதிரி வேலை செய்யக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை தினமும் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் எந்தெந்த வகையெல்லாம் உங்களுக்கு பண வரவு வர முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவு கிடைக்கும். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு பக்கம் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அது ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கும். அந்த பணம் வந்து உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த வகையில் பணம் வந்து அவங்க கையில் கிடைக்கும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர்ஸ் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைச்சி அதன் மூலமாக பணம் பல வகையிலும் உங்கள் கையில் புழங்கிக்கிட்டே இருக்கும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க, சொல்லிக்கிட்டே வாங்க, நிச்சயம் உங்களுக்கு அபரிவிதமான ஒரு பண வரவை வந்து ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு யாருக்கிட்டையாவது கொடுத்த பணம் திருப்பி கிடைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி பாருங்க. இப்போ நிறைய பேர் வந்து எங்களால் சொல்ல முடியலை, நாங்கள் ஒர்க்குக்கு போயிடுறோம், எழுதலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக எழுதலாம். ஒரு அன்ரூல் பேப்பரில் க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் தாராளமாக எழுதலாம். இதற்கு கவுண்டிங்கு கணக்கே கிடையாது. உங்களுக்கு இப்போ காலையில் ஒரு 5 நிமிஷம் எழுதுறீங்க அப்படின்னா நைட்டு தூங்கும்போது ஒரு 5 நிமிஷம் எழுதிட்டு அதை வந்து ஒரு பத்திரமான இடத்துல வச்சுக்கோங்க. இதை எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொகையை உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு ஒரு 50,000 ரூபாய் எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இதை எழுதிக்கிட்டே வாங்க. இந்த வார்த்தை வந்து சொன்ன ஒரு மணி நேரத்திலேயே நிறைய பேருக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்குது. அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்றது உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இதை தான் நீங்கள் எழுதணும். Find divine count on 897 ADD count 528HZ. இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில், அன்ரூல் பேப்பரில் நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. அப்போ வந்து இது பண வரவை வந்து அதிகப்படுத்தும். உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு காலையில், மதியம், இரவு அப்படின்னு 3 வேளையுமே நீங்கள் தினமும் சொல்லிட்டு வாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு மணி நேரத்தில் கிடச்சிரும், ஒரு நாள், ஒரு சிலருக்கு ஒரு நாள் 2 நாட்கள் டைம் எடுக்கும். ஆனால் அதிகபட்சம் ஒரு வாரத்திற்குள் நீங்கள் கேட்ட பணம் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோட சொல்லணும். உங்களுடைய தேவைகள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் உங்களுக்கு பண வரவை வந்து அதிகப்படுத்தும். யாருக்காவது கடன் கொடுத்துட்டு திரும்ப அவங்க கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் அவங்களும் இதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு சீக்கிரமாகவே வருங்க. எந்த ஒரு சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரிங்க, முதல்ல நம்ம நம்பணும். நாம் நம்பிக்கையோடு செய்யும்போது அதனுடைய முழு பலனும் அப்போ தான் நாம் அனுபவிக்க முடியும். இதை வந்து ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் பர்ஸில் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். எப்போவுமே உங்ககிட்ட பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்தும் போது ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு தான் இந்த சுவிட்ச் வேர்டு. விளையாட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தினமும் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆனால் பெருமளவு அதில் வந்து ஒரு வருமானம் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு வந்து லஞ்சுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்கும்போது பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் பர்ஸில், உங்கள் ஹேண்ட்பேக்கில் எந்நேரமும் பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வறுமைங்கிறதே வராது. பணம் பருமளவு அதிகப்படிமையானால் குறையிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. நம்பிக்கையோடு சொல்லும்போது உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் என்ன கேட்டு நீங்கள் ஏதாவது இப்போ ஒரு தொகையை உங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுவீங்க இல்லைங்களா, அது வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.